ஒளியை ஒளி செய்து ஓமென்றெழுப்பி, வழியை வழி செய்து வாய்த்திட வாங்கி, வெளியை வெளி செய்து மேலெழ வைத்து தெளியத் தெளியும் சிவபதம்தானே. ஓம் நம சிவாய. Rudra hara நேர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பிறக்கவிருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல என்னென்ன மாதிரியான நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு. செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச விருச்சிக ராசிக்காரங்க இயற்கையாகவே நிறைய திறமைகளை வந்து உங்களுக்குள்ள இருக்கும். எந்த செயலை செஞ்சாலும் வேகத்தோட ஒரு உத்வேகத்தோட செஞ்சு முடிக்கக்கூடிய திறமைசாலிகள். நிறைய தைரியமும் உங்களுக்கு வந்து இயற்கையாகவே இருக்குது. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சமாளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எதிரிகள்னால நிறைய சங்கடங்களை வந்து சமாளிச்சுட்டு வந்திருக்கணும். நிறைய விரயங்கள் வந்து இருந்துட்டு வந்திருக்கும். கைக்கு மீறி செலவாகும் காசு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. அதே போல நிறைய அலைச்சல்களும் இருந்திருக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு சில விஷயங்களுக்காக நீங்க சுத்த வேண்டி இருந்திருக்கும். அம்மாவினுடைய உடல் நலத்திலையும் பிரச்சனைகளை வந்து சமாளிச்சுட்டு தான் வந்துகிட்டு, சகோதரர்கள் வழியிலையும் சின்ன சின்ன மனக்கசப்புகளும் சங்கட்டங்களும் உங்களுக்கு வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கும். சிலர் வந்து திருமணத்துக்காக திருமண வாழ்க்கைக்காக வந்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. இது வரைக்கும் வரன் அமையாமையே இருந்துகிட்டு வரும். பிறக்கவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல உங்களுடைய வாழ்க்கையில மிகவும் சிறப்பான மாற்றங்கள் எல்லாமே இருக்குது. திருமணம் ஆகாம இவ்வளவு காலமா தள்ளி போய்கிட்டு இருக்குது அப்படின்னா மே மாதத்துக்கு மேல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதத்திலிருந்து உங்களுக்கான திருமணத்துக்கான நேரம் ஆரம்பமாகுது. கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் நடந்துடும். கல்விகள்ல படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து நிறைய லாபங்கள் வந்து இந்த வருடம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல புதிது புதிதா கத்துக்குவீங்க. அதனால நல்ல முன்னேற்றமும் வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வும் வந்து உங்களுக்கு இருக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகள் மூலமா சின்ன சின்ன சங்கடங்களை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். அவங்களுடைய உடல்நலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே போல அவங்களுக்காக சில பண விரயங்களை செலவு பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க தாண்டி வந்தாகணும். சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்ட சனியா அமர்ந்திருக்கிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அதே போல உங்களுடைய அம்மாவினுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அவங்க கிட்ட அதிகமா வாக்குவாதம் வச்சுக்காதீங்க, சண்டை போடாதீங்க, தேவையில்லாத விஷயங்களை வந்து செய்ய நினைக்காதீங்க. எதை பண்ணாலும் யோசிச்சு பண்ணுங்க. வீடு வாசல் கட்டுறதுக்கெல்லாம் வந்து இது நேரம் கிடையாது. வண்டி வாகனம், வீடு வாசல் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பண்றது நல்லது. கொஞ்சம் தள்ளி போய் பண்றதும் நல்லதுதான். இன்னும் வந்து ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க உங்களுடைய ராசி விருச்சக ராசியா இருந்தது அப்படின்னா இந்த இடம் பொருள் வாங்குறது, வீடு வாகனம் இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து இப்போதைக்கு கால் வைக்காம இருக்கிறது நல்லது. பூர்வீக வழி சொத்துக்கள்லையும் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வருவீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப சீரா சரியாகணும் அப்படின்னா ராகு பகவானுக்கு வந்து சனிக்கிழமைகள்ல நவகிரகத்துல போய் அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம் இந்த மாதிரியான சனீஸ்வரனுடைய ஆலயங்களுக்கும், இல்ல ராகு கேது பகவானுடைய ஆலயங்களுக்கும் போயிட்டு வர்றது மூலமா நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய பேச்சுனால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்பவுமே கவனமா பேச வேண்டியது அவசியம். எதை பண்ணாலும் கொஞ்சம் கவனமாவே பண்ணுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கும், தெளிவில்லாத மாதிரி இருக்கும். எதை பண்ணாலும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்றது நல்லது. இந்த வருடம் கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாழ்க்கை இருக்குது. பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோட எந்த விஷயங்களையும் செய்யணும். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில தடைகள் நிறைய இருந்துட்டு வந்திருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நல்ல மாற்றங்களை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகுது. இன்னமுமே உங்களுக்கான தனிப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நீங்க உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பி உங்களுடைய பலன்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி.